ஈஷத்வத்கருணா நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணா திரக்ஷதே நஷ்டம் பிராத்ததலாபதா திரிபுவனௌ சம்பிரத்யனந்தோதயௌ. இந்த ஜகத்தினுடையதான ரக்ஷணத்து உற்பத்திக்கும் ரக்ஷணத்துக்கும் எது காரணம்? பிராட்டி அவளுடைய உல்லாசம். ஈஷத்வத்கருணாக ஆளவந்தார் சாதித்தார், ஸ்தோத்திரத்துல சாதிக்கிறார். நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத், உன்னுடைய அந்த பார்வை நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத் நஷ்டம் பிராத்ததலாமன ஸ்திரிபுவனம், அழிந்தது மீண்டும் துளிர்த்தது, பட்டமரம் மறுபடியும் முளைக்க ஆரம்பித்தது. ஒரு செடி, துளசி செடி வச்சிருக்கார் ஆத்துல, மறந்து போயிட்டார் ஜலமூத்துறதுக்கு. 4 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, அது கொஞ்சம் கொஞ்சமா வாட ஆரம்பிச்சது. சுய்யோ ஜலமூத்த மறந்துட்டோமே, செடி பாழா போயிடுமே, செடி வாடுறதே அப்படின்னு நினைச்சிட்டு உடனே ஓடி வந்து அந்த செடிக்கு சாத்விக்க சாத்விக்க, அதாவது 5 நாளைக்கு கொட்டாத ஜலத்தை ஒரே சமயத்துல சேர்த்து வச்சு கொட்டக்கூடாது. அது மண்ணுக்குள்ள அந்த ஜலமானது உள்ள சேர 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 கொஞ்சம் கொஞ்சமா அது உள்ள இழுத்துக்க இழுத்துக்க நிதானமா அந்த செடிக்கு ஜலம் குத்தி அதை உயிர் பிழைக்க வைக்கணுமோ இல்லையோ. அதே மாதிரி இந்த ஜெகத்தானது முழுவதுமாக நஷ்டமாயிடுது. இப்ப அவளுடைய கடாட்சம் இருக்க, அது அமிர்த வருஷம் பொழிந்தார் போல இருக்கு. இப்ப நாம ஒரு செடியை பொழைக்க வைக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்தத்தை சேர்த்து அதுல இருந்து அதை முளைக்க வைக்கணும். ஆனால் அமிர்தம் பொழிந்ததுன்னா ஒரே சமயம் கர்மே தாபத்ரய விரச்சிதே காடதப்தம் க்ஷணம் வா ஆ கிஞ்சன்ய கிளபித மனகைஹி ஆர்திரயேதா கடாட்சைஹி சாதித்தார் தேசிகர் ஸ்ரீஸ்துதியில. பெரிய கோடை, நல்ல வெயில், அப்படியே கொதிக்கிறது, மண்டையில சூடு, தரையில கால வச்சா சூடு, உஷ்டம் தாங்க முடியல. அந்த மாதிரி ஒரு கடும் கோடையில ஒருத்தன் போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஜில்லுன்னு காத்தடிச்சு தப்ப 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 மழை பொழிந்ததுன்னா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். ஆத்தியாத்மிகம் ஆதிதெய்வீகம் ஆதி பௌத்திகம் என்பதாக தாபத்ரயாதுரைஹி அமிர்தத்வாய என்று ஸ்ரீபாஷ்யக்காரர் சாதிப்பார். தாபத்திர கடும் கோடையில வெம்மையில வறுத்தெடுத்து அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு அமிர்தம் எது அப்படின்னு கேட்டா பிராட்டியுடைய கடாட்சம்.
இதே மாதிரி கூரத்தாழ்வார், பராசர பட்டருடைய திருக்குமாரன் கூரத்தாழ்வார், எஸ்ய ஆக்கடாட்சண மிருது வீக்ஷண தீக்ஷணேன சத்யசமுல்லசித பல்லவ முல்லலாச விஸ்வ விபர்யய சமுத்த விபர்யய பிராக் தாம் தேவதேவி தாம் தேவதேவ மகிஷி ஸ்ரீயமாஸ்ரயாமஹா. ஐயா, பிரம்மமே உலகத்திற்கு காரணபூதம் என்பதாக நீங்கள் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மைதான், அந்த பிரம்மம் தான் ஜெகத்திற்கு எல்லா விதத்திலையும் பரமகாரணமாக இருக்கக்கூடியது. ஆனால் அந்த பிரம்மம் அந்த பிராட்டியுடன் கூடியது. திருவில்லா தேவர் என்பதாக பிராட்டியினுடைய சம்பந்தம் இல்லாதனால் அந்த பிரம்மத்தையும் பிரம்மமாக நினைக்க முடியாது. ஸ்ரீமன் நாராயணன் என்பதாகத்தான் அவனுக்கு பெயர். ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு அர்த்தம் லக்ஷ்மி விசிட்டல் என்பதாக சொல்லு. பின்னாடி பட்டர் வர்ணிக்க போற பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் எல்லா விதத்திலும் சாமியம் உண்டு. யுவத்வாதௌ துல்லியே பியபரவசதா என்று யௌவனம், அழகியதான தோற்றம், மிகச்சிறந்த குணங்கள், தர்ம சிந்தனை, சரணாகர சம்ரக்ஷணம், இதுல பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் சாமியம் எல்லா விதத்திலும் ஈக்குவாலிட்டி உண்டு. சமத்துவம் அப்படின்னு சொன்னா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் தான் சமத்துவம்.